சீரரா செல்வம் போல் சீர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்திலே ஏனைய மதத்தினரும் இந்து மதத்திலேயே போதிய அறிவு வெளிச்சம் இல்லாதவர்களும் பரிகசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து அலசி பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, பகவான் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இந்து மத சித்தாந்தம். அதை சைவ புராணங்களையும் பார்க்கலாம், வைஷ்ணவ புராணங்களையும் பார்க்கலாம். இப்போது பரிகாசம் என்ன அப்படின்னா, ஒரு கடல் எங்கேயாவது பாலால் ஆகி இருக்குமா? ஒரு கடல் முழுக்க பால் இருக்குமா? இது என்ன சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிற எல்கேஜி யூகேஜி கதை மாதிரி இருக்குது. சின்ன குழந்தைகளுக்கு கதை சொல்லும்போது அவங்க சுவாரஸ்யமாக கேட்கணுன்னா பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டுக்கு போனால் அங்கே ஒரு வீடு, அந்த வீடு வந்து தரை பூரா கேட்பரி சாக்லேட், சுவர் பூரா பிஸ்கெட்டு, ஜன்னலில் பூரா ஜெம்ஸ் பதிச்சிருக்கு. அப்படி சொன்னால் அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆசை. அன்றைக்கி ராத்திரி கனவுல அதை பார்க்கும், நாம் அந்த வீட்டுக்கு போக மாட்டோமா, அந்த வீட்டில் இருக்கிற சுவர் தரையெல்லாம் பேர்த்து பேர்த்து சாப்பிட மாட்டோமான்னு நினைக்கும். அந்த மாதிரி ஒரு கடல் முழுக்க பாலாக இருக்குது அப்படின்னா இது என்ன கான்செப்டு? அது ஏன் மோராக இருக்கக்கூடாதா, தயிராக இருக்கக்கூடாதா? அதில் வந்து பெருமாள் ஆதிசேஷன் மேலே பள்ளி கொண்டிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதில் சமையல் அறையில் கடையிற மாதிரி அந்த பாற்கடலை போட்டு கடைஞ்சாங்களாம் தேவர்கள்லாம், அதுலேருந்து அமுதம் வந்ததுன்னு வேற சொல்கிறாங்க. இதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு, இந்த காலத்து சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ல முடியலை. உடனே எதிர்கேள்வி கேட்குதுங்க. அது எப்படி பால்லேருந்து எப்படி பாரிஜாத மரம் வரும், மகாலட்சுமி எப்படி வருவா, குதிரை எப்படி வரும் அப்படின்னு எதிர்கேள்வி கேட்குறாங்க. அதனால் இதை பற்றி கொஞ்சம் நாம் ஓரளவாவது புரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம கேட்கிற மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு தோதாக இருக்கும். முதல்ல பால் என்பது என்ன, அதை புரிஞ்சுக்கணும்.
ஒரு தாய் எடுத்துக்கொண்டால் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, தாயினுடைய பாலிலே குழந்தைக்கு வேண்டிய சத்துப்பொருள்கள் எது எது எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு கணக்காக இருக்குது. அதை சப்ஸ்டிடியூட் பண்ணுறதுக்கு பதிலியாக நம்ம என்னென்னவோ விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், பவுடர் பால், டானிக்கு எல்லாம் கொடுத்து பார்த்தா மேட்ச் ஆக மாட்டேங்குது. தாய்ப்பால் தான் குழந்தைக்கு பெஸ்ட்டு, அது இல்லைன்னா தான் மற்ற பதிலிகள்லாம் என்று சொல்கிறார்கள். அந்த பால் எதனால் ஆனது? இந்த தாய் பல்வேறு வித உணவுகளை சாப்பிடுகிறாள். சைவமோ அசைவமோ, சாதம், பருப்பு, காய், மருந்து, மாத்திரை, என்னென்னமோ சாப்பிட்றா. அது எல்லாவற்றையும் பேசிக்க குளுக்கோஸாக மாற்றுகிற நிலைமையிலே ஒரு குழந்தைக்கு உணவாக மாறக்கூடிய பாலாக தயாராகும்போது அந்த சத்து பொருள்களெல்லாம் கணக்காக அந்தந்த ப்ரொப்போர்ஷனில் ஒரு சேர்மானம் ஆகுது. தாய்ப்பாலை ரிசர்ச் பண்ணின விஞ்ஞான ஆய்வாளர்கள் இது ஒரு ஒண்டர்ஃபுல் கிரியேஷன் ஆஃப் நேச்சர், இந்த மாதிரி மனுஷனால் உருவாக்க முடியாது என்று சொல்கிறார்கள். இது ஒரு மருத்துவ உண்மை. அப்போது ஒரு உயிரானது வாழ்வதற்கும் வளர்வதற்கும் தேவைப்பட்ட மூலப்பொருள்கள், சத்து பொருள்களை அடங்கி இருப்பது பால். எல்லா மேமல்ஸுக்கும் இது இருக்குது. நாய் பால் கொடுக்குது, புலி பால் கொடுக்குது, மான் பால் கொடுக்குது, பசு பால் கொடுக்குது. குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய எல்லா இனமும் பால் கொடுக்குது. பெரும்பாலான பால் வெள்ளையாக தான் இருக்குது. சில வகை பால் வேறு நேரத்தில் இருக்குது. இப்போது இந்த பால் என்பது எப்படி குழந்தைக்கு உயிரோடு வாழ்வதற்கு வேண்டிய ஜீவ சக்தியை தன்னுள் கொண்டதோ, அதுபோல இந்த உலகை படைப்பதற்கு வேண்டிய பஞ்சபூதங்கள், அதனுடைய தன்மாத்திரங்கள், அதனுடைய விகார வடிவுகள், பல்வேறு நிலைகள், இதெல்லாம் கொண்டது தான் அந்த பாற்கடலில் இருக்கிற பால். அது வெள்ளையாக இருக்கிறதுனால பால் என்று சொன்னார்கள். அடுத்து அது சத்து சுரப்பதனாலே பால் என்ற பெயர் அதற்கு பொருத்தமாகிறது.
அப்போ பகவான் என்ன பண்ணினா, வைகுண்டத்திலே மூல வைகுண்டம் காரிய வைகுண்டம்னு ரெண்டு இருக்குது. காரிய வைகுண்டத்தில் தான் அந்த திருப்பாற்கடல், அங்கேருந்து அந்த சிருஷ்டிகள்லாம் ஆரம்பிக்கிறது. மூல வைகுண்டத்துக்கு இங்கே இருக்கிறவ யாரும் போக முடியாது. அப்போது இந்த உலகம் 7 14 உலகங்களிலே சிருஷ்டிக்கப்பட வேண்டிய பொருள்களினுடைய மூலப்பொருள்களை எல்லாம் கொண்டது அந்த பால். அந்த பால் அங்கே எப்படி வந்தது அப்படின்னா, எப்படி காமதேனுங்கிறது ஒரு தெய்வீக பசுவோ அதுபோல் 4-5 பசுக்கள் சொல்லப்படுகின்றன. வியாச பாரதத்திலே ஒரு குறிப்பிட்ட பசு அந்த பாற்கடல் பாலை நிரப்பியது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஒரு பசுவின் சரீரத்திலே இதெல்லாம் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு நமக்கு விடை கிடைப்பதற்காக இன்னொரு கதை பார்க்குறோம். பாகவதத்திலே பிருது மன்னன் இந்த பூமியை பசுவாக்கி சகல வளங்களையும் அதிலிருந்து கறந்தான் அப்படின்னு பார்க்குறோம். காமதேனுவே பால் மட்டுமல்ல எல்லா வரங்களையும் கொடுக்கக்கூடியது என்று நாம் பார்க்கிறோம். அப்போ துர்வாசர் இந்திரனுக்கு சாபம் போட்டு உன்னுடைய செல்வமெல்லாம் அழிந்து போகட்டும் என்று சொன்ன உடனே அங்கிருந்த மகாலட்சுமி உட்பட எல்லாம் போச்சு, மறைஞ்சிச்சு. இப்போ மறுபடி புனர் சிருஷ்டி ஆகணும்னு சொன்னால் அதுக்கு ஒரே ஒரு வழி என்ன? இந்த பாற்கடலிருந்து ரீஅசம்பிள் பண்ணணும். அப்போ அதை கடையணும். கடையிறதுன்னா என்ன? நம்ம வீட்டில் மோரை கடையிறோம், அதிலிருந்து வெண்ணெய் வருது. இந்த சேர்னிங் இருக்கே, அந்த ப்ராசஸில் அதில் இருக்கிற பெஸ்ட்டு ஸ்டஃப்பு வெண்ணெயாக திரண்டு வருகிறது. பாலினுடைய சாராம்சம் என்று எடுத்துக்கொண்டால் வெண்ணையும் நெய்யும் தான். நெய்யுங்கிறது வெண்ணெயினுடைய இன்னொரு நிலை, உருகிய நிலை. அந்த வெண்ணெய் எடுக்கப்பட்ட மோர் இருக்க, அது அவ்வளவு சத்துள்ள மோராகாது. இந்த பவுடர் பாலில் கூட ஸ்கிம்டு மில்க்னு ஒன்று சொல்லுவான், இது வெண்ணெய் எடுக்கப்பட்ட பாலிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொடி அப்படின்னு. அப்போது இந்த தேவர்கள் அந்த கடலை கடைந்த போது பாலிலிருந்து வெண்ணெய் திரள்வது போல் அதனுடைய பெஸ்ட்டு என்னென்னா, இந்த சிருஷ்டிகளுடைய அடிப்படை தத்துவங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவை அந்த பொருள்களாக புனர் சிருஷ்டியாகி வெளியேறுகின்றன.
அப்படிதான் திருமகள் வந்தாள், அப்சரசுகள் வந்தார்கள், உச்சைசிரவஸ் வந்தது, பாரிஜாதம் வந்தது, காமதேனு வந்ததுன்னு பார்க்குறோம். அப்போ உண்மையிலே சொல்ல போனால் இப்போ நம்ம பால் பண்ணையில் பார்க்குற பால் வேறு, சொல்லப்பட்ட பால் வேறு. திருப்பாற்கடலில் இருக்கும் பாலானது சகல சிருஷ்டிகளுக்கும் சோர்ஸ், the ultimate source, அங்கேருந்து தான் வருது எல்லாம். அதை கடைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க, அமுதம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அமுதங்கிறது என்ன? படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளிலும் டீகேயிங் ஃபேக்கல்ட்டின்னு ஒன்று இருக்குது, அழியக்கூடிய கூறு. ஒரு இலை உற்பத்தி ஆகுதுன்னா செடியில் அந்த இலை பச்சையாக இருக்குது, அதில் மறைமுகமாக 2 நாள் கழித்து அது காஞ்ச சருகாக மாறக்கூடிய அம்சமும் அதில் இருக்குது. அதான் அந்த டீகேயிங் ஃபேக்கல்ட்டி. நாம் காணும் அனைத்து பொருள்களிலும் அந்த அழிவு கூறு இருக்குது. நம்ம மனித சரீரம் இருக்க, ஒருத்தன் இறந்துட்டான்னா 2 நாள் வச்சுருக்கலாம், 3வது நாள் அந்த உடம்புலேருந்தே புழு வருது, அந்த புழு அந்த உடம்பை திங்குது, டீகேயிங் ஃபேக்கல்ட்டி. இப்படி எல்லா பொருளுக்கும் உண்டு, கருங்கல்லுக்கும் உண்டு, மண்ணுக்கும் உண்டு, மலைக்கு உண்டு. அந்த டீகேயிங் ஃபேக்கல்ட்டியை நெகேட் பண்ணக்கூடிய பொருள் தான் அமுதம். அமுதம் என்ற சொல் எப்படி வருது? அமிர்த், மிருத்துன்னா சாவு, அமிர்த்துன்னா சாவுக்கு எதிர்த்தட்டு. அது அங்கே தான் கிடைக்கும், பாற்கடலில் தான் கிடைக்கும். ஏன்னா அது வந்து மூலப்பொருள்கள் உற்பத்தியாகும் இடம். அப்போ ஸ்டெயின்லெஸ் மெடிசன். அதை உண்டான இந்திரன் மறுபடியும் அவன் இளமை மாறாதவனானான். அவர்களுக்கு நோய் இல்லை, சாவில்லை. அப்போது இந்த வெண்ணெய் என்பது என்ன அப்படின்னா, இந்த மெடிசனில் படிப்பீங்க, 3 ஹெப் சைக்கிள்னு ஒன்று சொல்லுவான். ஒரு ஆளுக்கு நீங்கள் வெறும் புரோட்டீன் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, தேவையான புரோட்டீன் எடுத்துக்கொண்ட பிறகு மிகையான புரோட்டீன் எல்லாம் ஃபேட்டாக மாறும், மினரல்ஸாக மாறும், விட்டமின்ஸாக மாறும். மற்ற தேவைகளை உடம்பு தானே நிறைவேற்றிக்கும். அதே போல் ஒருத்தனுக்கு நீங்கள் புரோட்டீன்லாம் கொடுக்காம வெறும் வெண்ணெயாக கொடுக்குறீங்க, ஃபேட்டாக கொடுக்குறீங்கன்னு வைங்க, தேவையான ஃபேட் எடுத்துகிட்டு மீறி அது புரோட்டீனாக மாற்றும். என்னென்ன பொருள் தேவையோ அந்த பொருளாக மாற்றும். இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் ஒரு குறிப்பிட்ட இனம் இருக்குது. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட மரத்தினுடைய இலைகளையும் பழங்களையும் மட்டுமே சாப்பிடுகிறார்கள்.
மற்ற பொருள்களை சாப்பிடவில்லை. ஆனால் அவங்க ஆரோக்கியமாக பலசாலியாக இருக்கிறாங்க. அப்போ அலோபதிக் மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணின போது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த உடம்புக்கு என்னென்ன சத்துப்பொருள் தேவையோ அவ்வளவையும் அவங்க சாப்பிட்ற அந்த இலையிலிருந்தே தயார் பண்ணக்கூடிய சில உடல் உறுப்புகள் அந்த உடம்புகளில் மட்டும் இருக்குது என்று கண்டுபிடித்தார்கள். இப்போ புலி எடுத்துக்கங்க, அது வெறும் பச்சை மாம்சம் மட்டும்தான் சாப்பிடும். அது விட்டமின் டானிக் சாப்பிட்றது இல்லை, அல்லது வேறு பழம் காய் மினரல்ஸ் அதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. அது ஒரு மீட்டு மட்டும்தான் சாப்பிடுது. ஆனால் அதிலிருந்து எல்லா சத்தும் மாறக்கூடிய ஃபேக்கல்ட்டி அந்த உடம்புல இருக்குது. அதுபோல் இந்த பாற்கடலிலிருந்து என்னென்ன பொருள் தேவையோ அந்த மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சக்தி அந்த கடலுக்கு இருக்குது. அது ஒரு தெய்வீக கடல். க்ஷீரசாகரம் என்பது ஒரு தேவதை. இப்போது இந்த பள்ளிகொண்ட பெருமாள் அதுக்கு இன்சார்ஜாக இருக்கார். திருப்பாற்கடலுக்கு இன்சார்ஜாக இருக்கார். அவர் தான் அந்த சிருஷ்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறவர். இப்போ அந்த பாற்கடலை பள்ளி கொண்ட காட்சியை பார்க்குற போது அவருடைய நாபியிலிருந்து ஒரு தாமரை வருதுன்னு படம் வரைகிறாங்க, சிற்பங்கள்லையும் இருக்குது. அப்போ கேலி பண்ணுறவங்க சொல்கிறாங்க, யாருடைய வயிற்றில் இருந்தாவது தாமரை பூ முளைக்குமாய்யா, உங்கள் சாமி தாயா எல்லாம் ஃபன்னி கோமாளி வேஷமெல்லாம் உங்கள் சாமிக்கு தான் நீங்கள் போடுறீங்க, வயிற்றுலேருந்து தாமரை பூ அது என்ன இது, இது யார் நம்புறது? இப்போ இங்கே நீங்கள் ஒரு உடற்கூறு கவனிக்கணும். என்னென்னா, சித்தர்கள் சொல்கிறாங்க, மனித நரம்புகள் எத்தனையோ ஆயிரம் நரம்புகள் இருக்குது, அது எல்லாம் சங்கமிக்கக்கூடிய முக்கிய சந்தி நாபியில் தான் இருக்குது. அது எப்படின்னா, தலையில் குண்டு பட்டவன் பொழைச்சிக்கிறான், பெரும்பாலும் செத்து போகிறாங்க, சில பேர் பொழைச்சிக்கிறான். நுரையீரலில் குத்துப்பட்டவன் கூட பொழைச்சிக்கிறான், ஹார்ட்லேயே குண்டு பட்டவன் கூட பொழைச்சிக்கிறான். அப்படி கேஸெல்லாம் இருக்குது. அது மாதிரி கையில் வெட்டுப்பட்டவன், காலில் வெட்டுப்பட்டவன் எல்லாம் பொழைச்சிக்கிறான். ஆனால் இந்த நாபியிலே கரெக்டாக கத்தியை சொருகுனீங்கன்னா அவன் செத்தே போயிடறான். நீங்கள் அந்த காலத்து ராஜாராணி கதைகளை பார்த்தீங்கன்னா வில்லனும் ஹீரோவும் சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு கடைசியில் அந்த ஹீரோ வில்லனுடைய வயிற்றுல தான் குத்துவான். ஏன்னா அதுதான் ஷுவர் ஸ்பாட், அதுதான் உயிரினுடைய சங்கமிக்கும் இடம். அதனால் அப்போ செத்து போகிறான். அதனால தான் இந்திரா காந்தியை கொண்டவன் கரெக்டாக வயிற்றை பார்த்து இது பண்ணான், ஏன்னா மிஸ் ஆகக்கூடாதுடான்னு. அதே மாதிரி அந்த அம்மா செத்து போயிட்டாங்க. அப்போது இந்த நாபி என்பது என்னென்னா ஒரு ஹியூமன் ஸ்ட்ரக்சரினுடைய ஜீவநாடி.
ஆதாரங்கள் 6 சக்கரம் இருக்குன்னா அந்த 6 சக்கரங்களுடைய அடிப்படை சக்கரம் வந்து வயிற்றுக்கள் தான் இருக்குது, மூலாதாரத்தில் இருக்குது, அங்கே தான் எல்லாம் சங்கமிக்குது. அப்போது பகவானுடைய திருமேனியிலிருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய சிருஷ்டி சக்தியினுடைய மூலஸ்தானம் நாபி. அதிலிருந்து அந்த சக்தியை கிளப்புறாரு. எப்படி? ஒரு தாமரை வருகிறது. தாமரை என்பது என்ன அப்படின்னா, சரீரத்தில் சக்கரங்களெல்லாம் தாமரை வடிவாக இருக்கிறது. நீங்கள் கோவிலில் பார்க்கலாம், தெய்வங்கள் நின்ற கோலமோ அமர்ந்த கோலமோ கீழே ஒரு தாமரை இருக்கும், அது மேலே தான் தெய்வத்தை வச்சுருப்பாங்க. சீலிங்லேயும் தாமரை பார்க்கலாம். அது வந்து பூக்களிலே ஒரு பெக்யூலியர் ஃப்ளவர். அது பெரும்பகுதி சாத்வீக அணுக்கள் கொண்டது. மற்ற பூக்கள் இருக்க தமோ குணமும் ரஜோகுணமும் கொண்ட பூக்கள். அதுவும் இந்த கல்லறை சுடுகாட்டில் முளைச்சி கிடக்கிற பூவில் தமசு ரொம்ப இருக்கும், தாமரையில் சத்துவகுணம் ரொம்ப இருக்கும். அப்போ பகவான் தன்னுடைய சாத்வீக அம்சமாக தாமரையை சிருஷ்டி செய்து அதிலே பிரம்மா அமர்ந்திருக்கும்படி பண்ணுகிறான். பிரம்மா வந்து யாருன்னா கிரியேட்டர் இல்லை, அவன் அசம்பிளர். அவன் கையில் ரெஃபரன்ஸ் புக்கை கொடுத்துட்றாரு பெருமாள், வேதங்கள். அதை பார்த்து இன்ன பஞ்சபூதங்களில் இன்ன பூதத்தை எடுத்து இன்ன பூதத்தோடு இத்தனை ரேஷியோவில் சேர்த்தா அது இன்ன மரம் உருவாகும், புலி உருவாகும், மனிதன் உருவாவான். அதை பார்த்து பார்த்து செய்வார் அவர். உணவுப் பொருள்களிலே சத்து வரணும், ஆயுசு வளரணும், ஆனால் ரஜோகுணம் தமோகுணம் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு உணவுப் பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால் ரிஷிகள் ஆய்வு செய்தார்கள், தேடி பார்த்தார்கள். பாலில் கூட ரஜஸ் இருக்குது, தமஸ் இருக்குது. சைவ உணவுலையும் ரஜஸ் இருக்குது, தமஸ் இருக்குது. ஆனால் தாமரைப்பூ தேனில் மட்டும் ரஜஸ் தமசு ஒன்றும் இல்லை, அல்லது மிக மினிமல் குவான்டிட்டி இருக்குது. அதனால் தாமரைப்பூ தேனை மட்டும் உண்டு ஆயிரக்கணக்கான ஆண்டு ரிஷிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால் அவங்களுக்கு ரஜஸ் தமஸ் ஏற்பட்டதில்லை. அப்படிப்பட்ட அந்த சாத்வீக புஷ்பத்திலே பிரம்மா அமர்ந்து தீர்காயுள் உள்ளவராக இந்த சிருஷ்டியை நடத்துகிறார். அப்போ உங்களுக்கு பாற்கடலாகட்டும், அது மேலே பள்ளி கொண்டு இருக்கிற பெருமாளாகட்டும், அவர் நாபியினுடைய கமலமாகட்டும், அதில் இருக்கிற தேனாகட்டும், தாமரை மீது அமர்ந்திருக்கிற பிரம்மாவாகட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு பகுத்தறிவுக்கு உட்பட்டது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு போதிய சக்தி இல்லைன்னு வேணால் சொல்லலாம். அதில் கேலி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இதை புரிந்து கொண்டவர்கள் வணங்கி சென்றார்கள், மதிப்பு கொடுத்தார்கள். திருப்பாற்கடல் பள்ளி கொண்ட பெருமாளை தியானித்தால் அது மாபெரும் புண்ணியம். நீங்கள் 108 திவ்யதேசங்களில் பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் பள்ளி கொண்ட பெருமாள் தான் பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் நம்பர் 1, அது பள்ளி கொண்ட திருக்கோலம் தான். பெரும்பாலான கோவில்களில் பள்ளி கொண்ட திருக்கோலம். ஏன்னா அதுதான் சிருஷ்டி சக்திக்கெல்லாம் மூலாதாரம். அங்கிருந்து தான் தேவர்கள் உற்பத்தி ஆகிறார்கள். பிரம்மாவே அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகிறார். அப்போது பிரம்மாவுடைய படைப்பில் ஏதாவது கோளாறுன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நாரதர் தலைமையிலே தேவர்கள்லாம் எங்கே போகிறாங்கன்னா திருப்பாற்கடலுக்கு தானே போகிறாங்க. சுவாமி, உங்கள் கிரியேஷனில் சம்திங் கோயிங் ராங், இந்த ராவணன் ஒருத்தன் கண்ட வரத்தை வாங்கி வச்சு எல்லாரையும் தொல்லை பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற போது அதுக்கு கவுண்டர் சிருஷ்டி நான் பண்ணுறேன், நானே பிறந்து அதை காலி பண்ணுறேன், கவலைப்படாதீங்க போங்க. அப்போ கம்ப்ளைண்ட்ஸ் ஆர் என்டர்டைன் தேர். அப்படி ஒவ்வொன்றும் அவ்வளோ ரேஷனலாக அவங்க அமைச்சிருக்கு. இவங்க அமைச்சதுனால அது இல்லை, அது இருக்கிறத இவங்க எழுதுகிறாங்க. இது இவங்களாக சிருஷ்டி பண்ண விஷயம் இல்லை, இருக்கிறத ஞானத்தில் கண்டு அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதனால் பாற்கடலை பற்றி கேலி பண்ணுவதற்கு தகுதி யாருக்கும் இல்லை. அந்த பால் என்ற சொல்லையே அவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. பால் என்பது உயிர்ப்பிப்பது, வளர்ப்பது, ஆயுளை நீட்டிப்பது, உலகத்தை நிரந்தரமாக ப்ரிசர்வ் பண்ணுவது, அப்படிப்பட்ட பால் அது. அதனால் பாற்கடல் கடைந்த அந்த ஒரு சரித்திரமானது மிக புனிதமானது. கிழக்கு நாடுகளிலே ஒரு நாட்டிலே ஏர்போர்ட்டில் இந்த பாற்கடல் கடையக்கூடிய காட்சியை பெரிய சிற்பமாக வைத்திருக்கிறார்கள். அதை நான் ஒரு பத்திரிகையில் படித்தேன். அந்த அம்ப்ரோசியா ஜீவ சக்தியை உற்பத்தி பண்ணுவது பாற்கடல் தான். அதனால் சீரசாகர சமுத்பவா என்று மகாலட்சுமிக்கு பேர். பள்ளி கொண்ட பெருமாளுக்கு பாடப்படும் பாசுரங்கள் மகா புனிதமானவை. அதெல்லாம் விருதி காரியம். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா பள்ளி கொண்ட பெருமாளை நீங்கள் சேவிச்சா விருத்தி மேலே விருத்தியாகும். பல பேர் தெரியாமல் சொல்கிறாங்க, அது தூங்குற பெருமாளியா, அந்த பெருமாள் படத்தை மாட்டினா உன் பிஸ்னஸ் தூங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தூங்கலை, தூங்குவது போன்ற பாவனை. அறி துயில். யாராவது தூங்குகிற போது அறிவார்களா? இவர் அறிந்து கொண்டே தூங்குகிறார். அது தூக்கம் அல்ல. அவர் முழு சக்தியும் ஆற்றலையும் காமிச்சாருன்னா உலகம் தாங்காது. அந்த அளவு அவேக்கனிங் போதும் இது நடக்கிறதுக்கு. அனாயாசமாக செய்கிறவர்.
ஆகவே திருப்பாற்கடலும் பள்ளிகொண்டநாதனும் இந்த சிருஷ்டி காரியமும் நினைச்சால் பாவங்களை போக்கக்கூடியது. திருமையம் போய் பாருங்கள், திருமையத்தில் மூலவர் வந்து புடை சிற்பமாக இருக்கார். எம்மாம் பெரிய புடை சிற்பம், அந்த காட்சி அவ்வளோ அழகாக வடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த காட்சியை ரசித்து தான் அவர்கள் செதுக்கியிருக்கிறார்கள். பல கோவில்களில் இந்த பெருமாளை வேண்டுமென்றே சிந்தித்து அவர்கள் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். எனவே அந்த பாற்கடல் நாதன் நமக்கு அனைத்து நலன்களையும் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.